கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 10வது வசனம். என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே. பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் செய்வதற்காக நயங்காட்டி அழைக்கிற பாவிகள், ஒரு மனிதனை பாவத்திற்கு உட்படுத்தும்படியாக ரொம்ப ஆசை காட்டி அழைக்கிறதான சில நபர்களை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று இங்கே சாலோமன் அழகாக எழுதி வைத்திருக்கிறார். அதனுடைய அடுத்த வசனங்களில் இந்த 11வது வசனத்திலிருந்து 16வது வசனம் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா, இரத்தம் சிந்தும்படி, அதாவது ஒரு கொலை, கொலை பாதகம், கொலை செய்யும்படியான பாவம், கொலை என்னும் கொள்ளை. அது மட்டும் இல்லை, 13வது வசனத்திலே விலை உயர்ந்த சகலவித பொருட்களையும் கண்டடைவோம், கொள்ளை பொருளினால் நம்முடைய வீடுகளை நிரப்புவோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பாவங்களையும் செய்வதற்காக ஒருவன் ஒருவனை நயங்காட்டி அழைக்கிறான், அதாவது ஆசை காட்டி அவனை அழைக்கிறான். ஆனால் நீ அதை சம்மதியாதே, அப்பேற்பட்ட அனுபவத்திலே அழைக்கிறவனுக்கு கூட நீ போகாத, நீ இந்த காரியங்களை செய்யாத, அப்படி என்று ஒரு எச்சரிக்கையை இந்த இடத்திலே சாலோமோன் அழகாக எழுதுகிறார். என் மகனே, நீ அவர்களோட வழி நடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்குவாயாக. அவர்கள் கால்கள் தீங்கு செய்ய ஓடி இரத்தம் சிந்த தீவிரிக்கிறது. 1:16. இப்போ ஒரு சில காரியங்களே கீழே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பேற்பட்ட காரியங்களில் ஈடுபட வைக்கிற மனிதர்களோடு நீ சேராதே, அவனை ஆசை காட்டி அழைப்பான். பாவம் செய்வதற்கு ஒரு மனிதன் ஒரு மனிதனை மிகவும் ஆசை காட்டி, அது அந்த வார்த்தை நயங்காட்டி, அது மலையாளத்தில் நம்ம பார்ப்போம்னா அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மலையாள பைபிளில் வசீகரிக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வசீகரிப்பது, ஒரு மனிதனை எப்படியாகிலும் பாவம் செய்ய வைக்க வேண்டும். நம்ம உலகத்தில் பார்த்தோம்னா கூலிப்படைகளை ஏவி கொலைகளை செய்கிறாங்க. அந்த கொலை செய்கிற மனிதனுக்கும் கொலை செய்யப்பட்ட மனிதர்களுக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. ஆனால் சில பாவிகள் நயங்காட்டி இந்த மனிதர்களை, இந்த வாலிப பிள்ளைகள் அதுக்கு காசுக்காக போய் கொலை பண்ணி கொண்டு வர்றாங்க. அதுக்கப்புறமாக என்ன நடக்கிறது என்பதை கூட யோசிக்காமல் செய்கிறாங்க. அதுக்கப்புறமாக எவ்வளவு பெரிதான பிரச்சனைகளை உருவாக்கி ஃபுல்லாக அவங்க சிறைச்சாலையில் இருக்க வேண்டிய நிலைமைகள் வருகிறது. சிலருக்கு மரண தண்டனை கூட வருகிறது. அப்போது அதையெல்லாம் யோசிக்காமல் சில உலக பிரகாரமான காரியங்களுக்கு விரும்பி உலகத்தில் இருக்கிறதான சில காரியங்களை அனுபவிக்க வேண்டும், பண தேவைகளுக்காக, லக்ஸரியான வாழ்க்கை வாழ்வதற்காக இப்பேற்பட்ட சில அனுபவங்களிலே ஈடுபடுறாங்க. உலகம் ஆசை காட்டி மோசம் போக்குகிறதான இந்த உலகம். அப்போது கர்த்தருடைய பிள்ளைகள் இல்லைன்னா கிறிஸ்தவர்கள் என்று பெயர் கொண்ட நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருடைய குடும்பங்களிலும் இருக்கிறதான வாலிப பிள்ளைகள் ஆனாலும் சரி, எப்பேற்பட்ட அனுபவத்தில் இருந்தாலும் சரி, உலகம் சில காரியங்களை ஆசை காட்டி அழைக்கும் போது அது பாவமாக இருக்கலாம், அக்கிரமமாக இருக்கலாம், இல்லை கர்த்தர் விரும்பாத காரியங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உலகம் ஆசை காட்டி அழைக்கும் போது நம்ம அதில் சம்மதிக்க கூடாது என்று வசனம் அழகாக சொல்கிறது. 1ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் பார்த்தோம்னா, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாதே, பாவிகளுடைய வழியில் நிற்காதே. பாவிகளுடைய வழியில் நின்றால் நின்று கவனித்து அவன் செய்கிறதான காரியங்களை செய்யக்கூடியதான சூழ்நிலைகள் அந்த இடத்திலே உருவாகும். எந்த மனுஷனும் விரும்பி பாவத்திற்காக போகிறதில்லை. அதுதான் ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வருகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு நிருபம் எழுதும்போது சொல்லுவார், 7வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். 7:20 அந்தபடி நான் விரும்பாததை நான் செய்தால், அந்தபடி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போது ஒரு மனிதன் விரும்பி பாவம் செய்கிறானா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏதோ ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழ்நிலையில் அவனை பாவத்திற்கு உட்படுத்துகிறாங்க. இங்கே பவுல் அழகாக என்ன சொல்றாருன்னா, நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை. அப்போ ஒரு மனிதன் செய்கிறது அவனுக்கே சம்மதம் இல்லாமல் சில கட்டாயத்தின் பேரில் இன்னும் சில உலக பிரகாரமான வாழ்க்கை வாழ்வதற்கு ஆக இப்படி சில காரியங்களுக்காக தான் இப்பேற்பட்ட அனுபவத்திலே அவன் விழுகிறான். உலகத்திலே எந்த மனிதனும் பிறக்கும்போது, எந்த குழந்தையும் பிறக்கும்போது அது ஒரு திருடனாகவோ இல்லை கொள்ளைக்காரனாகவோ கொலை பாதகனாகவோ பிறக்கிறது இல்லை. அந்த பிள்ளைகள் வளருகிறதான சூழ்நிலைகள், படிக்கிற இடங்கள், அந்த பிள்ளைகள் பழகுகிற இடங்கள், பேசுகிற பேச்சுகள், இதெல்லாம் நாம் கவனிக்கும்போது சில சூழ்நிலைகளில் ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது சில நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்கிறது. இன்றைக்கு ஆவிக்குரிய குடும்பங்களில் கூட அநேக குடும்பங்களில் நல்ல ஆவிக்குரிய பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகள், நன்றாக வளர்ந்த பிள்ளைகள் கூட சில சூழ்நிலைகளில் வாலிப பருவத்தில் பெற்றோருக்கு கீழ்ப்படியாதபடி அநேக குடும்பங்களில் பல பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமைகளாக இருக்கிறாங்க.
இது எதனால் வந்தது தெரியுமா? நீதிமொழிகள் 1:10 வர்றது போல, பாவிகள் நயங்காட்டி என்ன செய்கிறாங்க? அழைக்கிறாங்க. நயங்காட்டி அழைத்த உடனே ஃப்ரெண்ட்ஷிப் இல்லையா, நம்ம போகலாமே, ஃப்ரெண்ட்ஷிப் இல்லையா, இதை நம்ம செய்யலாமே, நண்பனுக்காக சில காரியங்களை செய்கிறாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாருக்காவது ஒரு சண்டை இருக்கும், இவனுக்கு விஷயமே தெரியாது, ஏன்னா இவன் விரும்பினதில்லை, இவனுக்கு தெரிந்ததும் இல்லை. ஆனால் ஒரு நண்பனுக்காக இவன் என்ன செய்கிறான்? அந்த இடத்துல சண்டைக்கு போகிறான், பிரச்சனைக்கு போகிறான், கொலைக்கு போகிறான், கொள்ளை அடிக்க போகிறான், குடிக்க போகிறான், சினிமாவுக்கு போகிறான், விபசார பாவங்களுக்கு நேராக ஓடுகிறான். இது எல்லாமே சில சூழ்நிலைகளில் சில நண்பர்களுக்காக அவர்கள் இவனை நயங்காட்டி ஆசை காட்டி அழைக்கும் போது சில பாவ சுபாவங்களில் சில பிள்ளைகள் ஈடுபடுறாங்க. திருப்பி அதிலிருந்து வெளியே வர ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா ஒரு முறை செய்த பாவங்கள் திருப்பி அவனை அதை திரும்பவும் செய்ய தூண்டுகிறதாக நம்ம பார்க்கிறோம் உலக பிரகாரமாக. அதைத்தான் இங்கே வசனம் அழகாக சொல்கிறது, நீ அதுக்கு சம்மதியாதே. எந்த பெற்றோரும் பிள்ளைகள் தவறான பாதையில போக வேண்டும் என்று விரும்ப மாட்டாங்க, யாரும் அப்படி வளர்க்கவும் மாட்டாங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு இல்லை, வசன அறிவு இல்லை. வசனம் வாசிக்கவோ ஜெபிக்கவோ எவ்வளோதான் சொன்னாலும் இன்னைக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகள் தான் குடும்பங்களில் காணப்படுகிறாங்க. நல்ல ஆவிக்குரிய பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகள் கூட இந்த அனுபவத்தில் இருக்கிறாங்க. இது சாத்தானுடைய ஒரு பெரிய ஒரு ஆயுதம். இன்றைக்கு ஆவிக்குரிய பிள்ளைகளை அவன் கரங்களில் எடுத்து பாவ வழிகளிலே பாவம் செய்வதற்காக தூண்டுகிறான், பாவ வழிகளில் நடத்துகிறான். குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்த உடனே இந்த பிள்ளைகள் உலகத்திற்குள்ளே போகும்போது, படிப்பதற்காக வேலை செய்வதற்காக போகும்போது அவர்களுடைய நண்பர்கள் வட்டாரங்களில் இருந்து இப்படிப்பட்டதான காரியங்களை கற்றுக்கொள்கிறாங்க. அப்போது இது அவர்கள் விரும்பி செய்கிறாங்களான்னு பார்த்தா விரும்பி செய்கிறது அல்ல. ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒருவனுக்காக, ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாருக்காகவோ செய்கிறாங்க. கடைசியில் பெரிய பாதகத்திலே அது போய் முடிகிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே, யாருக்காகவும் எந்த நண்பனுக்காகவும் யாருக்காகவும் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும்படியாக நீங்கள் முற்படக்கூடாது. ஏன்னா வேத வசனத்தின்படி கிறிஸ்தவர்களாக இருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் கர்த்தரை வெளிப்படுத்த வேண்டும். கிறிஸ்துவின் வாசனை, கிறிஸ்துவின் சுபாவத்தை படிக்கிற இடத்திலும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கூட எல்லா இடத்துலையும் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கிறிஸ்துவின் வாசனையை நாம் வெளிப்படுத்த வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருதயத்தில் வேண்டும். நான் எதை செய்தாலும் என்னை பார்க்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார் என்கிறதான உணர்வு வாலிப பிள்ளைகளுக்கு வேண்டும். ஆண் பிள்ளைகளானாலும் சரி, பெண் பிள்ளைகளானாலும் சரி. இங்கே அதுதான் சாலமன் சொல்லுகிறார், உன்னை நயங்காட்டி அழைப்பாங்க, ஆசை காட்டி வா, ஒரு நாள் வா, ஒரே ஒரு நாள் என் கூட வா என்று அழைப்பாங்க. இல்லையா? ஒரு நாள் நீ போவ, அடுத்த நாள் அவங்க கூப்பிடாமலே நீ போவ.
அதுக்கப்புறம் உனக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸும் வேண்டாம், நீ தானாகவே போவாய். அதே பாவத்தை நீ தானாகவே செய்ய ஆரம்பிப்பாய். ஆகவே யாருக்காக இந்த வார்த்தைகளை ஆவியானவர் தருகிறார் என்று எனக்கு தெரியல. மிக இந்த வார்த்தைகளை சிந்தித்த போதே ரொம்ப வேதனையாக காணப்படுகிறது. இன்றைக்கு அநேக ஆவிக்குரிய குடும்பங்களை எனக்கு தெரியும். அநேக பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் தாறுமாறாக பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல், ஆராதனைக்கு வராமல், சபைக்கு வராமல், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் பல உலக பிரகாரமான காரியங்களில் ஈடுபட்டு குடி பழக்கத்திற்கு, கஞ்சா, போதை இப்படி அடிமைப்பட்டு இருக்கிறாங்க. வேத வசனத்தை இந்த பிள்ளைகள் வாசிப்பார்களானால் அவர்களுக்கு நன்றாக புரியும். பாவிகள் உனக்கு நயங்காட்டுவாங்க. ஒரு பாவி இன்னொருத்தனை பாவத்துக்குள்ள தான் வழி நடத்துவான். ஆனால் ஒரு பரிசுத்தவான் இல்லைன்னா கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன் அவனை கர்த்தருக்குள்ளே வழி நடத்துவான். இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்குலேஷன் இன்றைக்கி எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். அருமையான வாலிப பிள்ளைகளே, ஹல்லேலூயா. கிறிஸ்தவர்கள் என்று பேர் எடுத்திருக்கிற நாம், நம்ம பேர் கிறிஸ்தவ பேராக இருக்கும். நம்ம பேரண்ட்ஸ் நம்ம எல்லாருமே கிறிஸ்தவ நல்ல ஆவிக்குரிய ஆராதனைகளுக்கு ஆலயங்களுக்கு போகிறவங்களா இருப்பீங்க. ஆனால் யார் ஆசை காட்டினாலும் இந்த உலகத்தின் பாவங்கள் அக்கிரமங்களுக்கு நேராக நம்முடைய கால்கள் விரைந்து ஓடக்கூடாது. பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் எடுக்க விரும்புகிறேன். நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு மனிதன், ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் அதனுடைய 39வது அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரை நீங்கள் வீடுகளில் வாசிங்க. யோசேப்பை பற்றி நம்ம அங்கே பார்க்க முடியும். இந்த யோசேப்புக்கு பாவம் செய்வதற்கான ஒரு அனுகூலமான ஒரு சூழ்நிலை அந்த போத்திபாருடைய வீட்டிலே அவனுக்கு கிடைக்கிறது. ஏன்னா யோசேப்பு கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு வாலிபன். யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே அவனுக்கு அந்த வீட்டுக்குள்ளே பாவம் செய்வதற்கான அத்தனை அனுகூலங்களும் கிடைக்கிறது. ஆனால் அவன் அந்த இடத்திலே சொன்ன வார்த்தை மிகவும் வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அந்த வார்த்தைகளை படிக்க வேண்டும். போத்திபாருடைய மனைவி பாவம் செய்யும்படியாக அவனை நிர்பந்திக்கிறார். அப்போ எங்கே இருந்து வருகிறது? நம்ம எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 1வது வசனத்தில் வாசிப்போம்னா, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவங்களை தள்ளிவிட்டு நாம் ஓட வேண்டும் என்று அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு நிருபம் எழுதுகிறார். அப்போ பாவம் எங்கே இருந்தும் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மனிதனை சுற்றி, இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் சுற்றி பாவம் நெருங்கி நிற்கிறது. நெருங்கி அது வேண்டுமென்றால் தொட்டுக்கொள்ளலாம், அதை வேண்டுமென்றால் எடுத்துக்கொள்ளலாம், வேண்டாதவர்கள் அதற்கு விலகி ஓடவும் முடியும். ஆமென். சுற்றி நெருங்கி நிற்கிற பாவங்களை தள்ளிவிட்டு இயேசுவை நோக்கி ஓட வேண்டும். எல்லாவற்றையும் விட அது கர்த்தருக்கு விரோதமாய் இருக்கிறது. ஆமென். ஆண்டவர் பாவத்தை விரும்புகிற தெய்வம் அல்ல, அவர் பாவம் அறியாத தெய்வம். ஆனால் அவர் பாவிகளை நேசிக்கிறார். அவன் பாவத்தை விட்டு மனம் திரும்பி எப்படியாகலும் வர வேண்டும் என்று அவர் வாஞ்சிக்கிறார். ஒரு பாவி அந்த பாவத்திலே அவன் மரித்து போகிறதை கர்த்தர் விரும்பவில்லை. அந்த பாவத்தை விட்டு அவன் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்போ பாவத்தை வெறுக்கிறார், பாவியை நேசிக்கிறார். பாவியை ஏன் நேசிக்கிறார்? எப்படியாகலும் அவன் பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று அவனுக்கு தவணை கொடுத்து கொண்டிருக்கிறார் கர்த்தர். அப்போ எல்லா வாலிப பிள்ளைகளும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த யோசேப்பை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்கிறார். தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்ய மாட்டேன்னு ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஒரு நாள் சினிமாவுக்கு வா என்று அழைப்பாங்க. அது ஒரு நாள் போகும்போது அது உங்களை மயக்கிவிடும். இந்த உலகம் ஒரு மனிதனை மயக்கிவிடும். உலகத்தில் இருக்கிறதான கர்த்தருக்கு பிரியமில்லாத அத்தனை பாவ காரியங்களையும் ஒரு மனிதன் செய்யும் போது அதற்கு அவன் அடிமையாகி விடுகிறான், அடிமையாகி விடுகிறான், பாவத்துக்கு அடிமையாகி விடுகிறான். அதிலிருந்து அவன் வெளியே வர முடியாது. அதுதான் ரோமருக்கு எழுதின நிரூபத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. அப்போ விரும்பலை, ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரில், யாரோ ஒருவருடைய ஒரு கட்டாயத்தின் பேரில், ஒரு நிர்பந்தத்தின் பேரில் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் இல்லை, உங்களுக்குள்ளே ஒரு பாவம் அதை செய்ய வைக்கிறது. அந்த பாவ நாளடைவில் அது அந்த பாவத்திற்கு, அந்த காரியத்திற்கு, ஏதோ ஒரு விஷயத்திற்கு அடிமையாக்கி விடுகிறது என்பதை மறந்து விட வேண்டாம். ஆமென். அதுதான் பாவிகள் உன்னை நயங்காட்டினா நீ சம்மதியாதே. இந்த இடத்துல யோசேப்பு தன்னை காத்து கொண்டார், காத்து கொண்டார். ஃப்ரெண்ட்ஸுங்க உங்களை அழைக்கும் போது அதை உதறி தள்ளிவிட வேண்டும். ஏன்னா இவ்வளவு பெரிய பொல்லாங்குக்கு நான் உடன்பட மாட்டேன், இந்த பாவம் செய்ய நான் விரும்பலை, இதை நான் செய்ய மாட்டேன், இது எனக்கு உரியது அல்ல. அல்லேலூயா. இந்த குடிப்பழக்கம், இந்த போதை, இந்த சிகரெட்டு, இந்த கஞ்சா, இந்த பாக்கு, இந்த சினிமா, இந்த விபசார பாவம், தேவையில்லாத ஆண்டவருக்கு பிரியமில்லாத சில கிரியைகள், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இதற்கு நான் என்ன செய்ய மாட்டேன், உடன்பட மாட்டேன். நீங்கள் யார் என்ன ஆசை காட்டினாலும், என்னதான் கிடைக்கும்னு சொன்னாலும் தவறான பாதையிலே வருகிறதான சம்பாத்தியம். இன்றைக்கு காலேஜ் பிள்ளைகள் பேப்பரில் நியூஸில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அநேக பிள்ளைங்க கஞ்சா பொட்டலங்களை கொண்டு விற்கிறாங்க காலேஜில், ஸ்கூலில் எல்லாம். அவ்வளோ ஒரு வேதனையான அனுபவம் இன்றைக்கு உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளை ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. வாலிப பிள்ளைகளே, ஒரு நண்பன் உங்களுக்கு இருப்பானானால் அவனோடு கூட இருக்கிறதான நட்பை கூட நீங்கள் துண்டித்து விடுங்கள். ஏன்னா அது ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையிலே உங்களை கொண்டு போய்விடும். ஏன்னா பாவம் கொடியது. பாவம் அடிமைப்படுத்தும். பாவம் ஒரு மனிதனை கொலைபாதகனாக மாற்றுகிறது. பாவம் ஒரு மனிதனை கொள்ளைக்காரனாக மாற்றுகிறது. பாவம் ஒரு மனிதனை மரணத்துக்கு நேராக அழைத்து செல்கிறது. அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக நமக்கு தெரியாமலே நம்மை அடிமையாக்கி திருப்பி அதிலிருந்து விடுபடவே கடினப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கிற எத்தனையோ வாலிப தம்பிமார்கள் இன்றைக்கு இருக்கிறாங்க. போதைக்கு அடிமைப்பட்டு, போதை ஊசிக்கு அடிமைப்பட்டு கிறிஸ்தவத்துக்குள்ளேயே எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ பிள்ளைகள். இதற்காக தெய்வ பிள்ளைகளே ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு ஜெபிக்கிற தெய்வ பிள்ளைகள் தேசத்திற்காக, வாலிப பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்கிற பிள்ளைகள் இதற்காக ஜெபிக்க வேண்டும். பெண் பிள்ளைகள் கூட இன்றைக்கு குடிக்க ஆரம்பித்திருக்கிறாங்க. ஏதோ ரொம்ப வேதனையான அனுபவங்கள் நியூஸ்ல வருகிறது. ஆகவே ரொம்ப நம்ம பிள்ளைகளுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக, டீனேஜ் பிள்ளைகளுக்காக அதிகமாக நாம் ஜெபிக்க வேண்டும். இதை கேட்கிற பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே, டீனேஜ் பிள்ளைகளே, எந்த நண்பனுக்காகவும் எந்த தோழனுக்காகவும் எந்த தோழிக்காகவும் எந்த பாவத்திற்கும் உடன்படாமல் இருங்க. அவன் நயங்காட்டி ஒன்று அழைப்பான், ஆசை காட்டி அழைப்பான். ஆசை காட்டி அழைத்து விட்டு கடைசியில் அது பெரிய பாதகத்திலே போய் முடிகிறது. ஒவ்வொரு நாளும் எத்தனையோ நியூஸ், எத்தனையோ சம்பவங்களை நீங்கள் பார்க்குறீங்க, கேட்குறீங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே வாலிப பிள்ளைகளை இப்பேற்பட்ட அனுபவத்திற்கு நேராக போகாதீங்க. கர்த்தர் உன்னை அழைக்கிறார். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் நம்ம பார்த்தோம்னா, ஓசியா 11வது அதிகாரம் 3, 4 அதனுடைய 9வது வசனத்தை வாசித்தீங்கன்னா, நான் எப்ராஹிமை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன், ஆனாலும் நான் தங்களை குணமாக்குகிறவன் என்று அறியாமற் போனார்கள். கர்த்தர் இந்த இடத்துல வேதனையோடு சொல்கிறார், கைப்பிடித்து நடக்க பழக்கினேன். தெய்வ பிள்ளைகளை, சின்ன வயசுல உங்களை பெற்றோர்கள் ஒரு குழந்தை வளரும் போது கைப்பிடித்து நடத்துகிறது போல அது கீழே விழாமல் இருக்க வேண்டும். அதற்காக கர்த்தர் உங்களை கைப்பிடித்து நடத்த அவர் விரும்புகிறார். ஆனால் நீங்க அவர் குணமாக்குறவர் என்பதை அறியாமற் போனீர்கள். வாலிப பிள்ளைகளை, தம்பி தங்கச்சி, இதை கேட்குறீங்கன்னா உங்களை கரம் பிடித்து நடத்துகிற ஒரு தெய்வம் கூட இருக்கிறார். பாவத்துக்கு போகாத, அக்கிரமத்துக்கு நேராக போகாத, அநியாயத்திற்கு நேராக போகாத, அருவருப்புகளுக்கு நேராக போகாத. கர்த்தர் கரம் பிடித்திருக்கிறார் என்பதை கிறிஸ்தவ வாலிப பிள்ளைகளை ரொம்ப அறிந்து கொள்ளுங்க, புரிந்து கொள்ளுங்க. உங்களை நடத்துகிற ஒரு தெய்வம் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஆனால் நீங்கள் அவரை அறியலை, அவர் கரம் பிடித்திருக்கிறார் என்பதை கூட அறியாதபடிக்கு அவருடைய கரத்தை உதறிவிட்டு பாவத்திற்கு நேராக போறீங்க. கர்த்தர் வேதனைப்படுகிறார். அடுத்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா, மனுஷரை கட்டி இழுக்கும் அன்பின் கயிறுகளினால் நான் அவர்களை இழுத்தேன். ஆமென், அல்லேலூயா. இங்கே ஒருவன் இழுக்கிறான், பாவம் செய்வதற்காக நயங்காட்டி அழைக்கிறான், நயங்காட்டி ஆசை காட்டி அழைக்கிறார். ஆனால் இங்கே ஒருவர் அழைக்கிறார், மனுஷனை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளினால் நான் அவர்களை இழுத்தேன். எதற்கு இழுக்கிறார்? பாவம் செய்யாத, அக்கிரமம் செய்யாத, அநியாயம் செய்யாத, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்திற்கு நேராக போகாத, உன் கால்கள் போகக்கூடாது, உன் கண்கள் பார்க்கக்கூடாது, உன் இருதயம் அதை இச்சிக்கக்கூடாது, உன் சிந்தனை அதை எண்ணக்கூடாது. அதற்காக அன்பின் கயிறுகளினால். அந்த அன்பு என்ன தெரியுமா? கல்வாரி சிலுவையிலே உனக்காக இரத்தம் சிந்தின அன்பு, இயேசுவின் அன்பு. அதை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஏதாவது பாவ சுபாவங்கள் இருக்கிறீங்களா பிள்ளைகள்? கர்த்தருடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறது. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் அன்பின் கயிற்றினால் இந்த காலை வேளையில் உங்களை கட்டி இழுக்கிறார். என்னதான் பாவம் செய்தாலும், என்னதான் அக்கிரமம் செய்தாலும், உன்னை நான் கரம் பிடித்து நடத்துகிற தெய்வம், நீ அதை விட்டு வெளியே வா என்று கர்த்தர் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். ஆமென். அவர் அழைத்து கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடியை எடுத்து போடுகிறவரை போல இருந்து அவர்கள் பட்சமாய் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன். ஹல்லேலூயா. கர்த்தர் எவ்வளவு அருமையாக இங்கே சொல்கிறார் என்றால், அவன் கழுத்தில் மேலே இருக்கிற அந்த நுகத்தடி, அந்த பாரம், ஏதோ ஒரு பாரம், பாவத்தின் பாரம், அதை விட முடியாத அந்த பாரத்தை கர்த்தர் இந்த காலை வேளையிலே எடுத்து போட வாஞ்சையாக இருக்கிறார். அவர் அண்டைக்கு அவர் அன்போடு அழைக்கிற அந்த அழைப்பிற்கு இணங்கி வர இன்னைக்கு ஆயத்தமாக இருக்கிறீங்களா பிள்ளைகளை? வாலிப பிள்ளைகளே, தம்பி தங்கச்சி, ஆயத்தமாக இருக்கிறீங்களா? இதுவரை செய்த பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு உங்களை கரம் பிடித்து நடத்தின அந்த கர்த்தருக்கு நேராக, அந்த கல்வாரியின் சிலுவைக்கு நேராக, அந்த கொல்கோதாக்கு நேராக உங்கள் கண்கள் பதியட்டுமே. உங்களை மாதிரி வாலிப பருவத்திலே இயேசு நாம் ஒவ்வொருவரும் செய்த அக்கிரமங்களுக்காக பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே இரத்தம் சிந்தினாரு. இன்னியும் பாவத்திலே வாழ வேண்டும், பாவம் செய்ய வேண்டும், யாருக்கும் தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறதான பாவங்கள். ஆமென். உன் மொபைலில் இருக்கிற பாவங்கள், உன்னுடைய சேட்டிங், உன்னுடைய பேச்சு, உன்னுடைய பார்வைகள், உன்னுடைய நடக்கைகள், உன்னுடைய சிந்தனைகள், உன்னுடைய எண்ணங்கள், உன்னுடைய இருதயத்தின் நினைவுகள் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறதா? இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து நீயும் அதே பாவத்தை செய்ய விரும்பி அதற்கு அடிமையாகி இருக்கிறாயா? ஏதோ ஒரு பாவத்திற்கு அடிமையாகி இருக்கிற தேவ பிள்ளைகளே, அல்லேலூயா. தம்பி தங்கச்சி, அதை விட்டு வெளியே வா. இந்த காலை வேளையில கர்த்தர் அழைக்கிறார். அன்பின் கயிறுகளினால், அன்பின் கயிறுகளினால், அன்பினால் அழைக்கிறார். கர்த்தர் அன்பினால் அழைக்கிறார். அந்த அன்புக்கு அடிபணி எத்தனை பேர் இன்றைக்கு ஆவலாக இருக்கிறீங்க? உங்கள் பாவங்களை எல்லாம் அவர் எடுத்து போடுவார், எடுத்து உங்கள் பட்சம் சாய்ந்து. ஆமென், அல்லேலூயா. எத்தனை அக்கிரமங்கள் பாவங்கள் செய்திருந்தாலும் பட்சமாய் சாய்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். ஆமென். எல்லா பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதுங்க. எல்லாவற்றையும் விட்டு விடுங்க. ஒன்றொன்றாக தேவ சமூகத்திலே யாருமில்லாமல் தேவ சமூகத்திலே தனிமையிலே இருந்து என்னென்ன பாவங்கள் நீங்கள், என்னென்ன அக்கிரமங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத என்னென்ன கிரியைகள் உங்கள் வாழ்க்கையில இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் ஒன்றொன்றாக தேவ சமூகத்தை சொல்லி அழுது கர்த்தருடைய சமூகத்திலே அறிக்கையிட்டு அதை விட்டு விடுங்க. ஏன்னா பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். கர்த்தர் மன்னிக்கிற தேவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். நீ அறிக்கையிட்டு அதை விட்டு விடுவாயானால் அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்த தெய்வமாயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், நான் மனுஷன் அல்ல உன்னை அழித்து போட, நான் தேவனாக இருக்கிறேன், அதனால் நான் உன்னை மன்னிப்பேன். இந்த அனுபவத்தில் இருக்கிற பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை அழிக்க மாட்டேன், உன்னை அன்பின் கயிர்களினால் நான் இழுக்கப் போகிறேன். நீ வருவாய், என்னுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நீ பாவங்களை அக்கிரமங்களை விட்டு வருவாயானால் உன் மேலே இருக்கிற பாவ பாரங்களை எல்லாம் நான் எடுத்து போட்டு உன்னை மன்னித்து ஒரு தேவ பிள்ளையாக மாற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஒரு யோசேப்பை போல தேவ சமூகத்திலே வாய்களை திறந்து சொல்ல முடியுமா? இவ்வளவு பெரிய தீங்கு, இவ்வளவு பெரிய பாவம், தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்ய மாட்டேன். அல்லேலூயா. ஏதோ ஞாயிற்றுக்கிழமையான உடனே பைபிளை எடுத்துட்டு சர்ச்சுக்கு போன உடனே நம்ம பரிசுத்தவான் என்று அர்த்தமல்ல. நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்கள் நம்மை விட்டு நீங்கட்டும். அக்கிரமங்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்பி ஒரு உன்னதமான பரிசுத்த வாழ்க்கையை வாழ்வோமா? பாவம் அறியாத தெய்வம் அவர் சொல்கிறார், நான் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தராயிருங்கள். ஆமென். என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே. கிறிஸ்துவின் வாசனையை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக வாழ உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை, உங்கள் எதிர்காலங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகள் கிறிஸ்தவ வட்டாரங்களிலே பாவத்திற்கு அடிமையாகி போகிறாங்க. ஆண்டவரே இயேசுவே, ஏதோ ஒரு சூழ்நிலையிலே ஆசை காட்டி அழைக்கிற நண்பர்களுக்காக, இன்னும் ஆசை காட்டி அழைக்கிற உலகத்துக்காக, உலகத்தை நம்பி மோசம் போய் பாவத்திற்கு அடிமையாகி இருக்கிறாங்க இயேசப்பா. அப்பேற்பட்ட பிள்ளைகளை கர்த்தர் சந்திப்பீராக, தொடுவீராக. இந்த காலை வேளையில அக்கிரமத்திலும் பாவத்திலும் இருக்கிறதான வாலிப பிள்ளைகளை கர்த்தர் சந்திப்பீராக, ரட்சிப்பீராக. ஆண்டவரே, உடைய கல்வாரி தரிசனத்தை கொடுப்பீராக இயேசுவே. ஆண்டவரே, ஒரு பெரிய மாற்றம் எங்கள் குடும்பங்களிலே, எங்கள் சபைகளிலே, எங்கள் தேசத்திலே உண்டாகட்டும் தகப்பனே. அத்தனை வாலிப பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சிப்பீராக, சந்திப்பீராக. ஆண்டவரே, பாவத்தை விட்டு அக்கிரமத்தை விட்டு மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. மனம் திரும்ப கர்த்தர் உதவி செய்வீராக. தேவ பிரசன்னம் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் தாங்கட்டும் ஆண்டவரே. உடைய வசனத்தின்படி தங்களை காத்து கொள்ளக்கூடிய கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் கொடுங்க ஆண்டவரே. இயேசப்பா, நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. குடும்பங்களிலே தேவ சமாதானம் உண்டாகட்டும். ஒரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. எதிர்கால வாழ்க்கைகளை ஆசீர்வதிக்கட்டும். ஒவ்வொருவரும் மனம் திரும்பி கர்த்தருக்கு பிரியமாய் வாழ உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.